வீட்டில் மாவிலை எதுக்கு தொங்க போடுறான்னு இன்னும் யாருக்குமே தெரியாது. எத்தனை மாவிலை தொங்க போடணும்? அது யாரோ கேட்டவங்க சொல்றாங்க. போன வாரம் காப்பி அடிச்சவங்க இந்த வாரம் சொல்லிட்டாங்க ஐயா. 16 இலைகள் தவிர வேற எதுவும் போகக்கூடாது. இப்பெல்லாம் கடையில் வாங்கி போட்டுக்கிறான் பிளாஸ்டிக்கில். இதெல்லாம் சோம்பேறித்தனம். பிராமணாலும் பார்த்தீங்கன்னா குச்சி ஒடிச்சு அப்படியே வச்சிருவாங்க. 5 இலைக்கு மேல வைக்கவே கூடாது. எந்த ஒரு கலசத்துக்கு மேல 5 இலை பஞ்சபூதங்களாகிய கருணங்கள், இறைவனுடைய பஞ்சபூதமும் ஆத்மார்த்தமான பசிபதி வாசமான தத்துவமுடைய அந்த முக்குணத்தை உடையதான் மாவிலை. மகாலட்சுமி மாவிலையுடைய முன்னீர் இருக்கிறாளாம். அதனால 16 இலைகள். மொத்தமா குத்தி வச்சேன்னா யாரோ இவ வீட்டில் ஏதோ தீய சம்பவம் இருக்கு, அதுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுது. 5 இலைக்கு மேல வைக்கவே கூடாது. நல்ல இலையா இருக்கணும், ஓட்டை இருக்கக்கூடாது, பெருசாக இருக்கணும், வளைந்து இருக்கணும், கூர்ந்து இருக்கணும். பஞ்சாட்சரத்தினுடைய சாதம் சொல்லுது அதுல.